Hello viewers, welcome back to MaazZ Tamil View. நான் சொல்ல போகிற சுச்சுவேஷனை இப்போ நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு கிரவுண்டில் நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப சடன்லி ஒரு மிகப்பெரிய லெக் போன் கிடைக்குது. அண்ட் அது எந்த அனிமலோட போன்னு சொல்லி கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இப்படி தான் பழைய காலத்தில் இருந்த மனிதர்கள் சில மெசிவான போன்ஸை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் கொஷன் என்னென்னா, அது டைனோசர்ஸோட போன்ஸ்னு சொல்லி அவங்க எப்படி ரியலைஸ் பண்ணாங்க? சின்னத்துலேருந்தே நம்ம டைனோசர்ஸ் கதையெல்லாம் அதிகமாக கேட்டு வந்திருப்போம். ஆனால் மனிதர்கள் எப்படி டைனோசர்ஸ் ஒரு காலத்தில் வாழ்ந்துச்சுன்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்ன விஷயத்தை தான் இன்றைக்கி நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்டோரி எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பழைய கால மனிதர்கள் வழக்கமான ஒரு அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கிறப்ப மிகப்பெரிய போன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் அவங்களுக்கு டைனோசர்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டே தெரியாது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த போன்ஸ் அவங்க அவங்களோட இமேஜினேஷனுக்கு கனெக்ட் பண்ணாங்க. சிலர் சொல்கிறாங்க அது மிகப்பெரிய ஒரு மனிதரோட ஸ்கெலட்டனாக இருக்கக்கூடுன்னு சொல்லி, சிலர் சொன்னாங்க அது ஒரு மித்திக்கல் ட்ராகனோட போன்ஸ்னு சொல்லி. உதாரணத்துக்கு சைனால மிகப்பெரிய ஃபொசில் போன்ஸ் எல்லாம் கிடைக்கப்பெற்றுச்சு. அதனால அவங்க அதை ட்ராகன் போன்ஸ்னு சொல்லி பேர் வச்சாங்க. அதே மாதிரி கிரீஸில் கண்டுபிடிச்ச போன்ஸை மித்திக்கல் கிரியேச்சரோட ரிமைன்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. ஸோ பழைய மனிதர்கள் ஆல்ரெடி போன்ஸை கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஆனால் அது டைனோசர்னு சயின்டிஃபிக்கலி அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாமல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரையான கால பகுதியில் தான் சயின்ஸ் ஃபொசில்ஸை சீரியஸாக ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறில் யூகேல ஒரு சயின்டிஸ்ட் ரொபர்ட் ப்ளோட்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தைபோன் ஃபொசில்ஸை கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அந்த போன் ரொம்பவே மெஸ்ஸிவாக இருந்ததால் அவர் நினைச்சது என்னென்னா, இது ஒரு மிகப்பெரிய மனிதனோட லெக் போனாக இருக்கணும்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்சம் காலங்கள் கழித்து மற்ற சயின்டிஸ்ட்டும் இதை அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க ரியலைஸ் பண்ணது என்னென்னா, இது ஒரு மனிதனுக்கு பிலாங் பண்ணுறது இல்லை, இது முழுவதுமாமே ஒரு அன்னோன் ஜாயிண்ட் ரெப்டைலோட போனாக தான் இருக்குன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த டிஸ்கவரிக்கு பிறகு தான் ஃபொசில்ஸ் பற்றின ப்ராப்பரான ரிசர்ச் பண்ணவே சயின்டிஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் தொல்பொருள் ஆய்வு ஃபீல்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகவும் ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நாம் எல்லாருமே சொல்கிற இந்த டைனோசர்னு சொல்லக்கூடிய வேர்ட் எப்படி வந்ததுன்னு தெரியுமா? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் ஒரு பிரிட்டிஷ் சயின்டிஸ்டான அவரோட பேர் பார்த்தீங்கன்னா சர் ரிச்சர்ட் ஓவன் தான் இந்த பேரை ஃபர்ஸ்ட் டைமாக யூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னுக்கே இந்த டைனோசர்ஸோட ஃபொசில்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி தான் இருந்தாங்க.
ஆனால் அந்த ஜாயிண்ட் ரெப்டைலுக்கு ஒரு ப்ராப்பரான நேம் அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஒவ்வொருவருமே ஒவ்வொரு பேரை சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ தான் ஓன் என்ன சொன்னார்னா, இந்த உயிரினங்கள் எல்லாமே ஒரு தனி குரூப்பாக ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி, அதனால் அவர் க்ரீக் வேர்ட்லேருந்து ஒரு புதிய பேரை க்ரியேட் பண்ணுறாரு. அவர் ரெண்டு வேர்டு சூஸ் பண்ணுறாரு. முதலாவது பார்த்தீங்கன்னா டைனோஸ், அதோட மீனிங் என்னென்னா ரொம்ப பவர்ஃபுல். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சோரஸ், அதோட மீனிங் என்னென்னா லிசர்ட் இல்லைன்னா ரெப்டைல்னு சொல்லப்படுது. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து தான் அவர் டைனோசர்னு சொல்லக்கூடிய ஒரு பேரை வச்சிருக்காரு. அண்ட் இதோட மீனிங் என்னென்னா டெரிபிளான ஒரு லிசர்ட்னு அர்த்தம். ஸோ அந்த நாளில் இருந்து தான் இந்த பேர் உலகம் முழுவதுமே அக்செப்ட் பண்ணப்பட்டுச்சு. அண்ட் அதோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஒரு பேர் வந்ததால் சயின்டிஸ்ட் சிஸ்டமேட்டிக்காக ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த ஃபொசில் எந்த இனத்துக்குரியது, எப்படி இருந்துச்சு, இது எப்போ வாழ்ந்துச்சுன்னு சொல்லி கிளாசிஃபை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேசிக்கலி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஃபொசில்ஸ் இருந்தாலுமே ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறமா தான் அதுக்கு ஒரு சயின்டிஃபிக் ஐடென்டிட்டி கிடைத்தது. ஸோ இந்த ஃபொசில்ஸ் எல்லாம் எப்படி ப்ரூவ் பண்ணுது டைனோசர்ஸ் ஒரு காலத்தில் வாழ்ந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு எனிமல் அழிஞ்சிச்சுன்னா பொதுவாக அது கம்ப்ளீட்லி மறைஞ்சு போயிடும். ஆனால் சில ரேரான கேஸில் அந்த ஸ்கெலட்டன் மண்ணுக்குள்ளே இல்லைன்னா ஒரு பெரிய பாறைக்குள்ளே மறைஞ்சு போகும். மில்லியன் வருஷம் ஆனாலுமே அந்த போன் ஸ்டோன் மாதிரி ப்ரிசர்வ் ஆகிடும். இந்த ப்ரிசர்வ் ஆன பத்த ரிமைன்ஸ் தான் ஃபொசில்ஸ்னு சொல்லப்படுது. ஸோ சயின்டிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஃபொசில்ஸை ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க கண்டுபிடிச்சது என்னென்னா, இந்த உயிரினம் எவ்வளோ பெரியது அண்ட் அந்த காலத்தில் வாழ்ந்தது, என்ன மாதிரியான ஃபுட் சாப்பிட்டுச்சு அண்ட் எந்த இனத்துக்கு பிலாங் பண்ணுதுன்னு சொல்லி. அண்ட் போன்ஸ் மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஃபுட் பிரிண்ட்ஸ் கூட ஃபொசிலாக ப்ரிசர்வ் ஆகி கிடைக்கப்பட்டுச்சு. ஸோ அந்த ஃபுட் பிரிண்ட்டை ஸ்டடி பண்ணுறதால அந்த டைனோசர் எவ்வளோ வேகமாக நடந்துச்சு அண்ட் எப்படி மூவ் பண்ணிச்சு, அது சிங்கிளாக இருந்துச்சா இல்லைனா குரூப்பாக இருந்துச்சான்னு கூட சயின்டிஸ்ட் புரிஞ்சுக்கொண்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து ப்ரூவ் பண்ண முடிஞ்சிச்சு டைனோசர் ஏர்த்தில் ரொம்ப மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்கன்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்சம் காலங்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய இயற்கை அனர்த்தம் காரணமாக அந்த இனமே அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி அவங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா இருந்துச்சு. ஸோ காய்ஸ், இப்படி தான் மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டைனோசரோட ஃபொசில்ஸை டிஸ்கவர் பண்ணி அந்த ஹிஸ்ட்ரியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாங்க. முதல்ல ட்ரெகன்னு தான் எல்லோரும் நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் சயின்ஸ் அனலைஸ் பண்ணி இன்றைக்கி நமக்கு தெரிய வந்திருக்கு டைனோசர்ஸ் ஒரு காலத்தில் நம்ம ஏர்த்தை ரூல் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லி. ஸோ இந்த மிஸ்டீரியஸான ஜேர்னி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.